அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய குருநாதர் உயர் திரு ஜோதிட நல்லாசிரியர் தேவராஜ் ஐயா அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். உயர் திரு aditya guruji அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். மேலும் ஒரு மிகப்பெரிய நன்றி அவருக்கு நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா KP முறையில் துல்லியமான பலன்கள் வரும் அப்படிங்கிறத அவரே ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு நினைக்கிறேன். கடந்த லைவ் வீடியோவில் அவர் அதை பற்றி பேசியிருக்காரு. ஸோ அது சார்ந்து தான் இந்த வீடியோவுமே. அந்த விஷயங்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பேசுவோம். அதற்கு முன்னாடி சில விளக்கங்களை aditya guruji அவர்களுக்கும் பொதுமக்களை ஆகிய உங்களுக்கும் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ அதை பற்றி ஃபஸ்ட்டு நான் சொல்லி முடிச்சிடுறேன். அடுத்து நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே போவோம். முதல்ல aditya guruji அவர்கள் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி எங்களுடைய குருநாதர் அவர்களை பார்த்து, ஐயா உங்கள் இதில் பலன்கள் இல்லை, நீங்கள் பலன் சொல்லுங்கள், லைவில் வந்து பலன் சொல்லுங்கள், யூடியூப்பில் பலன் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறீங்க. ஐயா நீங்களே வார்த்தைக்கு வார்த்தை அவரை ஜோதிட நல்லாசிரியர் அப்படின்னு சொல்கிறீங்க. ஒரு ஆசிரியர் எதுக்கு பலன் சொல்லணும்? அவர் சமூக வலைதளங்கள் மூலமாக செய்கிறது ஜோதிடத்தை பாடமாக கற்பிக்கிறாரு, பலன் எடுக்கும் முறைகளை பற்றி சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. இப்போ ஒரு உதாரணத்திற்கு 10வது வகுப்பு எடுக்கக்கூடிய ஆசிரியர் ஏன் ஏன் வருஷம் வருஷம் போய் பொதுத் தேர்வு எழுதணும்? 10வது பொதுத் தேர்வு மாணாக்கரோட சேர்ந்து எழுதணுமா? தேவையில்லைல்ல. அவர் ஜோதிடம் நீங்களே சொல்றீங்க 30 வருடமாக அவர் இதை செய்கிறார் அப்படின்னு. ஸோ அவர் முறையில் இருக்கக்கூடிய நம்பிக்கையின் பேரில் அவர் ஏற்கனவே தனிப்பட்ட முறையில் பலன் பார்க்கிறாரு. அந்த நம்பிக்கையில தானே அந்த விஷயத்தை அவர் மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாரு. சரிங்களா? ஸோ அதனால் பலன் சொல்லுங்க பலன் சொல்லுங்கன்னு சொல்ல வேண்டிய தேவை இல்லைன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது, அவருடைய மாணாக்கர்கள் வேணால், இப்போ எங்களை போன்றவர்கள் வேணால் அதை முயற்சி பண்ணலாம். இப்போ உங்களுடைய பேச்சை கேட்ட பிறகு எனக்கும் அதற்கான முயற்சி எடுக்கணும்னு தோணுது. ஸோ யூடியூப்பில் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது அந்த லைவ் எடுக்கிறதுக்கு. ஸோ ஆண்டவனோட அருளால் அதை நான் எட்டிட்டேன் அப்படின்னா நிச்சயமாக நானும் லைவில் வந்து உயர்கணித சார ஜோதிட முறையில் பலன் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இதை பார்க்குற வீடியோ பார்க்குற மக்கள்கிட்டையும் நான் வேண்டிக்கிறேன், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அப்படி அந்த ரெஸ்ட்ரிக்ஷனை நான் பூர்த்தி பண்ணிட்டேன் அப்படின்னா நிச்சயமாக நான் லைவில் வந்து உயர்கணித சார ஜோதிட முறையில் பலன்கள் சொல்ல முயற்சிக்கிறேன். நன்றி. இன்னொரு விளக்கமும் நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். நீங்களும் அந்த கேள்வி தான் கேட்டிருக்கீங்க, சொல்லியிருக்கீங்க, அடிக்கடியாக சொல்றீங்க. ஐயா உங்கள் முறையில் கணிதத்தை தான் வித்தியாசப்படுத்தி காட்ட முடியுமே தவிர பலன்களை இல்லை, பலன்களை இல்லைன்னு சொல்கிறீங்க. ஸோ இந்த வீடியோ இறுதியில் நீங்களே சொல்கிறீங்க அந்த பலன்கள் எப்படி வருதுன்றதை. அதை நம்ம கடைசியாக பார்ப்போம். ஐயா ஜோதிடத்துக்கு முதல் படியே கணிதம் தானேங்க, உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ சாஃப்ட்வேர்லாம் வந்துட்டனால கணிதம் தேவையில்லை, கணிதம் மட்டும்தான் இருக்குது, கணிதம் மட்டும்தான் இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க போல இருக்கு. கணிதம் இருந்தால் தானேங்க அடுத்து பலனுக்கு போக முடியும். அப்போ தானே அந்த ஜாதக கட்டத்தவே நம்ம தயார் செய்ய முடியும். இப்படி பாருங்க, கணிதத்தவே நாங்கள் பிரித்து காட்டும் பொழுது பலனை பிரித்து காட்ட முடியாதாங்கய்யா? உங்களுடைய மனசாட்சிக்கு அதை நான் விட்டுறேங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா, நான் நிறையா பேர் முதல் வீடியோ போட்ட பிறகு எனக்கு ஃபோன் பண்ணி பேசினாங்க. தனிப்பட்ட முறையில் பாராட்டெல்லாம் தெரிவித்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
உங்கள் மாணவர்கள் எப்பயும் போல கமெண்ட்டில் சில விஷயங்களை சொன்னாங்க. அதுக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் பதில் சொன்னேன். அப்புறம் என்னுடைய வேலையின் காரணமாக நான் பதில் சொல்ல முடியல. ஒரு வீடியோவாக தயார்படுத்தலாம்னு நினச்சேன் போன வாரம். சரி, நீங்கள் எதுவும் அதை பற்றி பேசலை, அதனால் நம்மளே எதற்கு வளர்த்துக்கிட்டு அந்த பஞ்சாயத்தை முடிச்சிடலாம்னு நினச்சேன். ஸோ போன வாரம் நீங்கள் அதை பேசுனதுனால இந்த வீடியோ போட வேண்டிய நிர்பந்தம் ஆயிருச்சு. சொல்லும்போது ஃபோனில் சொல்லும்போது அவர் வந்து சாரத்தின் மீது நம்பிக்கை இல்லை, அதனால தாங்க நீங்கள் சாரத்தை வச்சு பலன் சொல்கிறனால தாங்க அவர் அந்த வீடியோவே போடுறாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் பெருசாக நம்பலை. ஸோ நீங்கள் அந்த விஷயத்தை பேசியிருக்கீங்க. இதற்கு முன்னாடி வரைக்கும் சாரத்தில் எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு, இப்போ சாரத்தில் பெருசாக நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு எப்படி ஒரு விஷயத்தில் நம்பிக்கை இல்லையோ அதே மாதிரி எங்களுக்கும் இன்னொரு விஷயத்தில் நம்பிக்கை இல்லை. ஆட்சி உச்சம் நீச்சத்தில் எங்களுக்கும் நம்பிக்கை இல்லை. அதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை எனக்கு தெரியல. உங்களுக்குமே அதில் நம்பிக்கை இல்லை. ஆட்சி உச்சத்தின் மேலே உங்களுக்கே முழுமையாக நம்பிக்கை இல்லை. ஆனால் நீங்கள் டக்குன்னு அதை கடந்து வந்து இன்னொரு விதியை கொண்டு வந்துட்டு அப்புறம் நீங்கள் சொல்லிடுறீங்க 80-20 தத்துவம்னு சொல்லிடுறீங்க. அப்புறம் 10க்கு 2 பழுது படத்தான் செய்யுன்ற மாதிரி அப்படியே பாலிசியாக அதை கொண்டு போயிடுறீங்க. உங்களுக்கே முழுமையான நம்பிக்கை இல்லை. அதை பற்றியும் இந்த வீடியோ இறுதியில் நம்ம பேசுவோம் ஐயா. சரிங்களா? அடுத்து என்னுடைய கேள்வி அல்லது விளக்கம், அதை நீங்கள் எப்படி எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, ஒரு ஒரு கேள்வியாகவே அதை வைக்கலாம்னு இருக்கோம் ஐயா. நீங்கள் நல்லா தெளிவாக சொன்னீங்க. ஒரு ஒரு பெண்மணியோட ஜாதகம் போட்டேன், அவங்க 2:27ன்னு டைம் குறிச்சிருந்தாங்க. ஸோ சம்திங் அது 27ன்னு, நான் ஆனால் 2:07ன்னு தான் சொன்னேன் அவங்கக்கிட்ட அப்படின்னு சொல்லி அப்புறம் நல்லா அழகாக சொன்னீங்க அந்த விஷயத்த வந்து. இப்போ இந்த சதுரங்க வேட்டை படத்தில் அப்படியே கூஸ் பூ வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரொம்ப அழகாக சொன்னீங்க. கடைசியில் சொல்லும்போது சொன்னீங்க, தலை வெளியே வந்தோடனே அந்த குழந்தை சுவாசிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு. ஐயா, தலை மட்டும் வெளியே வந்தால் எப்படிங்க குழந்தை சுவாசிக்கும்? எனக்கு அது புரியல. அறிவியலில் ஏதாவது அதற்கு எக்ஸம்ஷன் இருக்கான்னு எனக்கு தெரியல. ஸோ அதையும் உங்கள் மனசாட்சிக்கே நான் விட்டு விட்றேங்க. அடுத்து என்னுடைய கேள்வி உங்களுக்காக தான். ஸோ எங்களுடைய விதி முடிஞ்சிருது, உங்களுடைய அந்த பாவக முனை முடிவு பெறும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதற்கான விளக்கத்தை நான் சொல்லிட்டேன். கணிதம் எந்த அளவுக்கு முடிவு பெறாது அப்படிங்கிறத சொல்லிட்டேன். இருந்தாலும் நீங்கள் சொல்லிடுறீங்க எங்களுடைய விதி அந்த பாவக முனை முடிவு பெறுது, உங்களுடைய ஒரு ஒரு வட்டத்துக்குள்ளே அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிடுறீங்க. உங்களுடைய விதியும் அது மாதிரி தான் முடிவு பெறும் அப்படிங்கிறத நான் விளக்கம் உங்களுக்கு சொன்னேன். இருந்தாலும் நீங்கள் அதற்கு விதிவிலக்கு அப்படின்னு சொல்லி இன்னொரு போர்வையில் விதிவிலக்கு இருக்குன்ற போர்வையில் நீங்கள் அதுலேயும் லாவகமாக தப்பிச்சுக்கிறீங்க. உங்களுடைய விதியும் முடிஞ்சு போகிறத உதாரணத்திற்கு சொன்னீங்களே ஆட்சி உச்சம், உங்களுக்கே அதில் ஏன் நம்பிக்கை இல்லைங்கிறத இதற்கு உதாரணமாக அதுக்கு நான் சொல்கிறேன். உங்களுடைய அந்த ஆட்சி உச்சத்தின் மேலே நம்பிக்கை இல்லைங்கிறதுக்காக ஒரு உதாரணமாகவும் நான் சொல்கிறேன். நீங்களே ஒரு ஜாற்ற தலைமை ஆசிரியர் ஒரு ஜாதகம் பார்த்தாரு, அவங்க என்கிட்ட வந்தாங்கன்னு சொல்லி ஒரு விபச்சாரியோட ஜாதகத்தை சொன்னீங்கய்யா. ஸோ என்ன சொன்னீங்கன்னா, ஒரு ஒரு இடத்துல 4 கிரகங்கள் சேர்ந்திருந்தால் அந்த பொண்ணு அப்படி ஆயிடுவாங்களா? யாரோ ஒருவர் சொன்ன விஷயத்தை திருப்பி அவங்க சொல்கிறாங்க. அந்த செயற்கை 4 கிரகமும் சேர்ந்திருந்தால் அந்த பலன் வந்துருமா அப்படின்னு கேட்டீங்க. ஸோ செயற்கை அதே மாதிரி தானேங்க மற்ற விஷயங்களும், ஆட்சி உச்சம் எல்லாமே அதே மாதிரி தானே. ஆனால் நீங்கள் என்ன சொல்லிடுறீங்க அதுலேருந்து லாவகமாக தப்பிக்கிறதுக்கு அப்படின்னா, என்னைய மாதிரி துல்லியமாக சொல்லணும், என்கிட்டே 4 பேரோட ஜாதகம் இருக்குது, அதை அந்த ராசியை பற்றி லக்னத்தை பற்றி தெளிவாக சொல்லணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்து, அப்போ உங்களுக்கே அந்த செயற்கை மேலே நம்பிக்கை இல்லைன்னு தானேங்க அர்த்தம். யாரோ ஒருத்தர் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம அதை சொன்னால் உங்களுக்கு ஏன் அதை ஏற்றுக்க முடியலன்னு எனக்கு புரியலை. அடுத்து இன்னும் தெளிவாக சொல்லப்போனால் எங்கள் குருநாதர் போட்ட ஜாதகத்தவே நீங்கள் சொன்னீங்க. 10ஆம் பாவத்தில் சூரியன் உச்சமா இருக்காரு. ஆனா இந்த மாதிரி சொல்லுவாங்க, சூரியன்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா அவர் சரியில்லை அப்படிங்கிறத சொன்னார். ஆனா நீங்க உங்க முறைப்படி அந்த ஜாதகத்தை விளக்குனீங்க. என்ன விளக்குனீங்கன்னா, சனியோட 7ஆம் பார்வையா அந்த சூரியனை பார்க்குறாரு உச்சம் பெற்ற ஜாதகத்தை. அப்ப அந்த இது வந்து பாவத்துவம் அடையுது அப்படிங்கிறத நீங்க சொன்னீங்க. அந்த சனியோட பார்வை, பாவப்பட்ட சனியோட பார்வையாகி அந்த சூரியன் பாவத்துவம் ஆயிட்டாரு அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அந்த அப்புறம் நீங்களே சொன்னீங்க 30 நாளும் சூரியன் அங்கே தான் இருக்கு. அப்புறம் 30 நாளும் அந்த அது யார் பிறந்தாலும் அப்படிதான் இருக்கும்னு சொல்லிட்டு டக்குன்னு அப்புறம் உடனே 30 நாள் பிறந்தாங்க, அப்போ யாராவது அரசு வேலையில் இருக்க மாட்டாங்களா அப்படின்னு நீங்களே ஒரு கேள்வியை கேட்டு அதுக்கு ஒரு விதிவிலக்கு சொன்னீங்க. உங்களுக்கு புரியுது? அப்போ நீங்கள் எந்த இடத்துல அந்த உச்சம் நீசம் இதை அந்த உச்சம் பெற்றதை நீங்களே முழுசாக நம்பலைங்கிறதுக்கு நீங்களே ஒரு விதிவிலக்கு சொல்கிறீங்க. அதுக்கு தான் சந்திரன் 2.25 நாள் 2.25 நாள் இந்த 3 இடத்துல இருக்கும்போது அது மாதிரி விதிவிலக்கு வரும். ஐயா நீங்கள் சொல்கிறது அதே நான் உங்களை திருப்பி கேட்குறேன். சந்திரன் அந்த 3 நாள் அப்போ ஒரு மாசத்துல 7.75 நாள் பிறந்த எல்லாருமே அரசு சார்ந்த தொடர்பு வந்துருவாங்களா சொல்லுங்க? மீதி நாள் ஃபுல்லாக யாருமே அரசு சார்ந்த தொடர்பு இல்லாமல் போயிடுவாங்களா? ஸோ அப்போ நீங்களே அதை முழுசாக நம்பலை. அந்த உச்சம் இந்த சனியோட பார்வையுமே நீங்கள் முழுசாக நம்பலை. நீங்களே அதுக்கு ஒரு விதிவிலக்கு கொண்டு வர்றீங்க. அப்போ மற்றவங்க அதை கேள்வி கேட்குறதுல என்னங்க தப்பு இருக்குது? ஸோ அடுத்ததான் ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் எங்களுடைய KP முறையை ஏற்றுக்கொண்ட இடம்ங்கிறது இப்போ இந்த இதனுடைய தொடர்ச்சியில தான் நீங்கள் சொன்னீங்க. உங்களுடைய வீடியோவே கட் பண்ணி போடலாம், நாளைக்கு காப்பிரைட் வந்துடும் நீங்கள் சொன்ன வார்த்தையை அப்படியே இருந்தாலும் நானே அதை சொல்லிடுறேங்க. உங்களுக்கு சொல்லலைங்க, நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதை தான் நான் சொல்ல போகிறேன். எங்கள் முறை துல்லியமாக பலன்கள் வரும் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் ஏற்றுக்கொண்ட தருணம் அதுதாங்க. இப்போ நீங்கள் அந்த விதிவிலக்கு பேசுனீங்கல்ல, ஸோ 7.25 நாள் 7.75 நாள் அந்த சந்திரன் 3 இடத்துல இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு விஷயத்த நீங்கள் சொல்ல வந்தீங்க. இப்போ இந்த சூரியன் நகரும் பொழுது 30 டிகிரியில இருந்து ஒவ்வொரு டிகிரியாக நகரும் போது அதற்கான பலன்கள் மாறுபடும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. இங்கே சனியும் நகரும் போது அதற்கான நீங்கள் உங்களோட தான் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டீங்க, அந்த அந்த பார்வை டிகிரி வித்தியாசம் வரும் பொழுது அப்படின்னு. ஐயா நீங்களே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, அடியனை தவறாக நினைக்க வேண்டாம், அடியனுடைய வயது கம்மி. நீங்கள் ஒவ்வொரு டிகிரியும் மாறும்போது அதாங்க KP முறை. அந்த டிகிரியில் மாறும் பொழுது அதனுடைய நட்சத்திரம் என்ன, சாரம் என்ன, அடுத்து அதனுடைய உபநட்சத்திரம் என்ன, அந்த டிகிரியை வச்சு தான் நாங்களும் இது பண்ணுறோம். அப்போ டிகிரி மாறும்போது பலன் மாறினா அந்த நட்சத்திரமும் அந்த உபநட்சத்திரமும் பலன் தர அதை பேஸ் பண்ணி தான் நாங்களும் எடுத்துக்கிறோம். அப்போ நீங்களே கிட்டத்தட்ட அதை ஒத்துக்கிட்டீங்க, கிட்டத்தட்ட இல்லை முழுமையாக ஒத்துக்கிட்டீங்க. டிகிரி மாறும்போது அந்த உச்ச சூரியனோட பலன்கள் மாறும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் மாணாக்கர்களும் அதை சிந்திச்சு பார்க்கணும். நீங்கள் சொன்ன விஷயம் தான், நான் வேற எதையுமே சேர்த்து சொல்லவே இல்லை. டிகிரி மாறும்போது பலன் மாறும். ஒருத்தருக்கு வந்து அந்த அந்த உச்ச சூரியன் கெட்டு போச்சு, அது உங்களுடைய இதை அந்த திறமையை நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அந்த உங்களுடைய விதியையும் சேர்த்து அப்போ அது கெட்டு போன பாவப்பட்ட சனி பார்க்கும் பொழுது ஒருத்தருக்கு தந்தை இருக்காமல் இருக்காரு, ஒருத்தருக்கு அரசாங்கத்தோட அந்த டிகிரி மாறும்போது அதற்கான பலன்களும் மாறும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கய்யா. ஸோ அந்த இடத்துல அந்த டிகிரி தான் KP முறை, வேற என்ன சொல்லணும்ன்றது எனக்கு தெரியலைங்க, உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஸோ அப்போ டிகிரி மாறும்போது பலன் மாறும் அப்படின்னா நீங்களே ஒத்துக்கிறீங்க. அப்போ உச்சம் நீசம் ஆட்சி வேலை செய்யாது, அது மட்டும் பத்தாது. இப்போ நாங்கள் தேவையில்லைன்னு சொல்கிறோம், நீங்கள் அது மட்டும் பத்தாது, அடுத்து ஒன்று என்னுடைய முறை ஒன்று இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சொல்கிறீங்க. தெளிவாக சொல்லணுமா, நீங்கள் பாவ முனையில் பலன்கள் இல்லை, கிரக முனையில் பலன்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஏற்றுக்குறீங்க. என்னென்னா அந்த டிகிரி மாறும்போது டிகிரிங்கிறதாய கிரக முனை, என்ன டிகிரியில் இருக்காரு அப்படிங்கிறதாய கிரக முனை. ஸோ நீங்களே அதை ஏற்றுக்கிறீங்க, டிகிரி மாறும் பொழுது பலன்கள் மாறும் அப்படிங்கிறத. தெளிவாக ஒன்று சொன்னீங்க முன்னாள் முதல்வர் ஜாதகத்தை சொல்லும்போது. அந்த டிகிரிக்கு நீங்கள் ஒரு விஷயத்த வந்து பேசும்போது ஒளி ஒளி வந்து ஏதோ ஒரு ஒளி வந்து அந்த இடத்துல மைசூரில் டைரெக்டாக வந்து விழுந்துருச்சு, அதனால தான் அவங்க பெரிய ஆளானாங்க. இதே மாதிரி இதுதான் ஒளி அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. நீங்கள் சொல்கிற ஒளி அந்த கிரகத்தை அந்த டிகிரியில் விழுகிறதாங்க, எனக்கு அது சரியாக விளங்கலை, விளக்குனீங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லை அதனுடைய இறை அமைப்பு, இல்லை மொத்தம் அந்த கிரகத்தினுடைய மொத்த ஒளியும் அன்னைக்கு போய் மைசூரில் விழுந்துச்சான்னு எனக்கு தெரியல. இல்லை அது இறை சார்ந்த அமைப்பு, அதனால நான் அப்படி சொன்னேன்னா இறைவன் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அதற்கு எந்த கேள்வியும் இல்லை, பதிலும் இல்லைங்க. இல்லை அந்த டிகிரியை தான் சொன்னேன்னா அந்த இடத்துல அந்த அந்த மைய புள்ளியில் அந்த டிகிரியில் விழுகக்கூடிய தன்மையை தான் நான் ஒளின்னு சொன்னேன்னா அப்பயும் நீங்கள் அந்த KP முறை இருக்கக்கூடிய விஷயத்தை தான் நீங்கள் ஏற்றுக்கொண்டதாக அர்த்தம்யா. இதுக்கு வந்துருவோம்யா. என்னுடைய வீடியோவை நீங்கள் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லைனால் கூட அதனுடைய சாராம்சத்தை நிச்சயமாக தெரிவிச்சிருப்பாங்க. ஏன்னா உங்கள் மாணாக்கர் எல்லாமே வீடியோ போட்டாங்க. உங்களுடைய சிலர்லாம் வீடியோ அதில் கமெண்ட் போட்டிருந்தாங்க, உங்கள் கேள்வி நியாயமானது, எங்களுடைய குருநாதர் நிச்சயமாக அதற்கு பதில் சொல்லுவார் அப்படின்ற மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. நிறைய பேர் திட்டுனாங்க, அது சகஜம் தானே, அதை பற்றி நம்ம பேசிப்போம். அதற்கு முடிஞ்ச அளவுக்கு அவங்க கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் நான் பதில் சொல்லியிருந்தேன். அப்புறம் என்னுடைய வேலை பளுவின் காரணமாக நான் அதை அப்படியே விட்டுட்டேன். அடுத்த வீடியோ அடுத்த வாரமே போடலாம் அந்த கமெண்ட்டுகளுக்குன்னு நினச்சேன். பட் நீங்களே அடுத்து அதை பற்றி பேசலை, அதனால் நம்மளும் அந்த பிரச்சனையை வளர்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேங்க. ஸோ போன வாரம் நீங்கள் அந்த வீடியோ போட்டிருக்கீங்க, லைவ் பேசும்போது அதை பேசியிருக்கீங்க, நான் பார்க்கல. பட் என்னுடைய ஒரு நண்பர் ஒருத்தர் உனக்கு தான் அது பதில் சொல்லியிருக்காரு, நல்லா கவனித்து பாரியா அப்படின்னு சொல்லியிருந்தார். அதனால தான் நான் அந்த வீடியோவை பார்த்துட்டு இப்போ போட்டேன். ஸோ நம்ம விஷயத்துக்கு வந்துருவோம்யா. அதில் தெளிவாக நீங்கள் சொன்னீங்க, பலன் எப்படி சொன்னீங்கன்னு சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு வேகமாக போனீங்க. சரி, போகும்போது உடனே சரி போன ஜாதகத்தை அந்த ரெட்டை குழந்தை, நான் கேட்ட கேள்வி ரெட்டை குழந்தை ஒரு ஜாதகத்தை வைத்து ரெட்டை குழந்தைக்கு நீங்கள் எப்படி ஒரே சுபத்துவம் தான் அந்த செவ்வாய், எப்படி சிவில் இன்ஜினியர் சொன்னீங்க, எப்படி டாக்டர்னு சொன்னீங்க, அது உங்களுடைய யூகம் தானே அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தேன். ஸோ அதை லாபகமாக நீங்கள் அப்படியே மாற்றிட்டு, ஆனால் என்னுடைய கேள்விக்கான பதில் கிடச்சிருச்சு. நீங்கள் விக்ரம்னு ஒரு ஜாதகத்தை போட்டீங்க, அவர் யூஎஸ்ஏல இருக்கிறதாக போட்டு நீங்கள் சொன்னீங்க. அப்போ நீங்கள் அதில் ஏற்றுக்கொண்டீங்க. நான் அந்த வெளிநாட்டில் இருக்கார், அந்த வெளிநாட்டில் நம்பர்லேருந்து பேசுனாலும் நான் வெளிநாடுன்னு நான் சொன்னேன். அங்கே என்னுடைய விதியும் தோல்வியுற்றது. நான் ஒருவேளை அவர் இங்கேருந்து கூப்பிட்டுருந்தாரோ நான் அந்த எங்கள் மாணாக்கர்களும் அதை செய்ய மாட்டாங்க. அப்போ அது யூகத்தின் அடிப்படையில் தான். எப்படி ஒரு ஜாதகத்தை வச்சு பலன் சொல்கிறேன்னா அந்த யுக்தி, சுருதி, அந்த வர்த்தமானம், இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் பேசுனீங்க. அதே உங்களுடைய மாணாக்கரோடு சொல்லியிருந்தார். ஸோ அப்பயே நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க அப்படிங்கிற எண்ணமும் எனக்கு வந்துருச்சு.
ஸோ அப்போ ஒரு ஜோதிடம்ங்கிறது கிட்டத்தட்ட உங்களுடைய விதியையும் சேர்த்துக்கிட்டு யூகத்தையும் சேர்த்து நீங்கள் பலன் சொல்கிறீங்கன்னு நீங்களே ஏற்றுக்கொண்டதுக்கு ரொம்ப நன்றிங்க. ஏன்னா ஜோதிடம் அதுதானே, அது எல்லாருக்குமே பொதுவானது தானே. இப்போ நீங்களே சில விஷயங்களை சொல்கிறீங்க, இறைவன் எனக்கு கொடுத்த வித்தை வரம் அப்படின்ற மாதிரி. ஸோ இறைவன் தான் ஜோதிடத்தையும் ஆக்டிவேட் பண்ணுறாருங்கிறத நீங்கள் சொல்கிறீங்க. ஏன்னா 30 செகண்ட் மாறிச்சு அப்படின்னு எங்கள்கிட்டையும் கேள்வி கேட்டீங்க. 30 செகண்ட் மாறினா அதை இறைவன் மட்டும் தான் கணிக்க முடியும் அப்படின்னு. என்னுடைய நம்பிக்கையும் அதுதான். ஏன் ஜோதிடம்ங்கிறது நீங்களே சொன்னீங்க, ஜோதிடத்தை இறைவன் தான் செயல்படுத்துகிறாரு அப்படிங்கிறத நீங்கள் சொன்னீங்க இறுதியாக நினைக்கிறேன். ஸோ நானும் அதை தான் சொல்கிறேன், ஜோதிடத்தை இறைவன் தான் செயல்படுத்துகிறாரு. விதிகள் வேணால் இருக்கலாமே தவிர, ஆனால் இந்த ஜோதிடத்தை பலன் பார்க்க வருபவருக்கும் ஜோதிடம் சொல்கிறவருக்கும் அந்த இறைவன் தான் அந்த கனெக்டிவிட்டி ஏற்படுத்தி பலனை சிறப்பாக எடுத்துக்கிறார். அது நீங்கள் யுக்தி சொல்கிறீங்க, யூகம்னு சொல்கிறீங்க, நீங்களே அதை ஒத்துக்கிட்டீங்க. ஸோ அது யுக்தியாக இருந்தாலும் யூகமாக இருந்தாலும் எந்த விதியாக இருந்தாலும் இறைவன் அங்கே செயல்படுறாரு. இன்னும் சொல்லப்போனால் எத்தனையோ பேர் ஜோதிடத்தை படிக்கிறாங்க, எல்லாருமே பலன் சொல்லிடுறாங்க. யாருக்கு அந்த இறைவனோட கொடுப்பனை இருக்கோ அவங்க தான் பலன் சொல்கிறாங்க. உங்களுக்கு அது அதிகமாக இருக்குது. இன்னும் நீங்கள் உங்களுடைய கண் பிரச்சனைகள்லாம் சரியாகி இன்னும் பல ஆண்டுகள் நீங்கள் ஜோதிடத்துறைக்கு மென்மேலும் சிறப்பு சேர்க்கணும் நானும் ஆண்டவனை வேண்டிக்கிறேங்க. அடுத்து உங்கள்கிட்ட இறுதியாக ஒரு கேள்விங்க. இவ்வளோ தூரம் நம்ம பேசுகிறோம்ல, அதுக்காகங்க. ஸோ உலகத்தில் ஒரு 800 கோடி பேர் இருப்பாங்கன்னு நம்புகிறோம். இருக்காங்க, 800 கோடி பேர் இருக்காங்க. என்னுடைய நம்பிக்கை என்னன்னா 800 கோடி பேருக்கும் தனித்தனி ஜாதகம் தான். ஒருத்தருடைய வாழ்வியல் முறை மாதிரி, ஒருத்தருடைய இது மாதிரி, ஒருத்தருடைய ஜாதகம் மாதிரி இன்னொருத்தருடைய ஜாதகம் இருக்காதுங்கிறத நான் நம்புகிறேங்கய்யா. ஸோ நீங்கள் நம்புறீங்களா என்னன்னு தெரியல. ஸோ ஒருத்தருடைய ஜாதகம் இன்னொருத்தர் மாதிரியே இருக்காது அப்படின்னா எப்படி விதிகள் ஒருத்தருக்கு பொருந்தும்? நீங்கள் அங்கே சொன்னது தான். ஒரு விபச்சாரியினுடைய ஜாதகத்தை பார்த்து அவர் எழுதி வச்சு இன்னொருத்தருக்கு சொல்ல முடியாமல் போச்சுல்ல, அதே விஷயத்தை தான் சொல்கிறேன். ஸோ விதிகள்ங்கிறது நம்ம தான் எடுத்துக்கிறது. ஆனால் பாவ முனைகள் முடிவில்லாது. ஏன்னா நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் ஒரு இதுக்குள்ளே சுருக்கிடுறீங்க அப்படின்னா, ஆமாங்க, கணிதங்கிறது அதிகம். நாங்களும் ஏதோ ஒரு குறிப்பிட்ட வரையறுக்குள்ளே அதை கொண்டு வந்துட்டு தான் ஒரு விதியை உட்படுத்தி நம்ம பலன் சொல்கிறோம். நீங்களும் அது மாதிரி தான் சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதை மட்டும் நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களாங்கிறத ஏதாவது ஒரு தருணத்தில் வெளிப்படுத்தினா நல்லது. உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தனி ஜாதகம் தான். ஒரே லக்னம் அந்த ராசி இருந்தாலும் அவருடைய செயல்பாடும் சரி, உருவ அமைப்பும் சரி, எல்லாமே ஒருத்தனுக்கு ஒருத்தன் என்ன சொல்லப்போனால் கைரேகை. அதனால தான் நம்மகிட்ட கைரேகை எடுக்கிறாங்க, கருவெளி எடுக்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தனி ஜாதகம் அப்படிங்கிறத நீங்கள் நம்புனீங்கன்னா அப்போ அதிலே நம்ம தெரிஞ்சுக்கலாம் எந்த முறை பெரிது அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மென்மேலும் இதை வளர்க்க வேண்டாம்னு நீங்களே சொல்லிட்டீங்க. என்னுடைய உங்களை பற்றி போடக்கூடிய நிறைவான வீடியோவாக இது இருக்கணும். நானும் எல்லா வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். ஏன்னா நீங்கள் எங்கள் குருநாதர் பேரவோ அந்த முறையை பற்றி இனிமேல் பேச போகிறதுன்னு சொல்லியிருக்கீங்க. அப்படி பேசலைன்னா நிச்சயமாக இதுதான் என்னுடைய நிறைவான வீடியோவாக இருக்கும்னு உங்களுக்கு சொல்லிக்கிட்டு அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.